ஓம் சாந்தி. பரமாத்மாவின் தரிசனம் என்ற பெரிய தலைப்பில் பரஞ்சோதி சிவ பரமாத்மாவின் தியானமே அடியார்களின் சிவயோகம் என்ற தலைப்பின் கீழ் பாடத்தை பார்ப்போம். சிவன் வேறு, தபஸ்வி சங்கர் வேறு என்று கர்நாடகத்தின் சிவனடியார்கள் சொல்கிறார்கள். கணேசரை சிவனின் மகன் என்று கூறும் லிங்க துரோகிகளே, நீங்கள் கேளுங்கள். பார்வதியை சிவனின் பதிவிரதையாக ஏற்றுக்கொள்ளும் சிவ துரோகிகளே, நீங்களும் கேளுங்கள். ஜாதியற்ற பரிசுத்தமான ஒருவர் கூடல் சங்கம தெய்வம் பரமாத்மா என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அடியார்களின் கூற்றுப்படி கீழே சொல்லப்பட்டவை எதுவும் சிவபரமாத்மாவின் மகிமைகளோ அணிகலன்களோ அல்ல. அசுர மாலைகள் இல்லை, திரிசூலம் உடுக்கை இல்லை, பிரம்ம கபாலம் இல்லை, விபூதி சாம்பல் இல்லை, நந்தி வாகனம் இல்லை, ரிஷியின் மகளுடன் இருப்பார் இல்லை, குடும்ப வாழ்க்கையில் எந்த ஒரு அடையாளமும் இல்லை. இப்படிப்பட்ட விசேஷ மகிமைகள் கொண்டவரின் பெயர் என்ன? அடுத்து பாருங்கள். அம்பிகா சௌடகியார் சிவனடியார் ஒருவர் கூறுகிறார், அடியார்கள் சிவபரமாத்மா ஆரம்பமற்றவர், அழியாதவர், கண்ணுக்கு புலனாகாதவர் என்று கூறியுள்ளார். விலைமதிப்பற்ற சாட்சிகளற்ற புலன்களால் அறிய முடியாத லிங்கம், முதலிடை கடை இல்லாத லிங்கம், அழிவற்ற அப்பழுக்கற்ற லிங்கம், கர்ப்பத்தில் வராத நமது கூடல் சங்கம தெய்வம் பரமாத்மா அவர் கூறுவது. அடுத்து ஒரு முனிவர், சிவமுனிவர் பசவேஸ்வர், சிவ பரமாத்மாவின் மதிப்பை நாம் கூற முடியாது, இதனால் மதிப்பிட முடியாது. சிவன் சத்திய நித்தியமானவர், அழியாதவர். அவருக்கு எந்த சாட்சியும் இல்லை. புலன்களால் அறிய முடியாத, கண்ணுக்கு புலனாகாத காட்சி அற்றவராக இருந்தாலும் ஜோதிர்லிங்கமாக இருக்கிறார். அந்த ஜோதிர்லிங்கத்துக்கு எந்த ஆரம்பம், முடிவு, அழிவு கிடையாது. அவர் அப்பழுக்கற்றவர், பாவமற்ற, கர்ப்பத்தில் வராத, தானே தோன்றியவராக இருக்கின்றார். கூடல் சங்கம சிவபரமாத்மா.
அடியார்களின் பார்வையில் சிவபரமாத்மாவின் சொரூபம் பார்ப்போம். சிவபரமாத்மா ஜோதிர்லிங்கம். சிவபரமாத்மா சைத்தன்யமானவர், பிறப்பிறப்பற்றவர், கர்ப்பத்தில் வராதவர், உடலற்றவர், சரீரமற்றவர், கண்ணுக்கு புலனாகாதவர், புலன்களற்றவர், அகிம்சையானவர், அழியாதவர், பிளவுபடாதவர், ஆரம்பம் அற்றவர், தானே தோன்றியவர், பிறப்பிறப்பு அற்றவர், எல்லாம் அறிந்த ஞானேஸ்வர். சிவபரமாத்மா எல்லா ஆத்மாக்களின் நன்மையை விரும்புபவர். அடியார்களின் சிவயோகம் எப்படி இருக்கிறது என்றால், தாடி மீசை வந்தால் ஆணென்றும் மார்பகங்கள் நீளமாக கூந்தல் இருந்தால் பெண் என்று கூறுவார்கள். ஆனால் உடலினுள் நடிப்பு நடிக்கக்கூடிய ஆத்மா பெண்ணோ ஆணோ இல்லை என்பது சிவனடியார்கள் கருத்தாகும். ஆத்மாவிற்கு பால் வேறுபாடு, வயது வேறுபாடு, இன வேறுபாடு, ஜாதி வேறுபாடு கிடையாது. முனிவர்கள் எப்போதும் தன்னை இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் வீற்றிருக்கக்கூடிய ஜோதி சொரூப ஆத்மாவாக நினைக்கிறார்கள். அடியார்கள் கூற்றுப்படி உள்ளங்கைகளின் பரமாத்மாவின் அச்சுவடிவ லிங்கத்தை வைத்து சிவபக்தர்கள் சிவலிங்கத்தின் பக்கம் இமை கொட்டாத பார்வையில் பார்த்து கொண்டே சைத்தன்ய பரமாத்மாவின் இனிய நினைவில் மூழ்கிவிட வேண்டும், அன்பில் மூழ்க வேண்டும், மனதில் சிவனின் மகிமை புகழ் பாட வேண்டும், சிவ பரமாத்மாவின் அன்பின் சுய நினைவை இழக்க வேண்டும். இதுவே சிவயோகமாகும். சிவோகம், நான் தான் சிவன் என்ற பிரம்மையை கொண்ட உள்ளம் என கருதி சிவனடியார்கள் எப்போதும் ஹிரண்ய கசிபு போல் ஆவதில்லை. சிவயோகிகள் தங்களிடம் காலம் மற்றும் உலகின் அனைத்து செய்திகளையும் அந்த நேரத்தில் மறந்து விடுகிறார்கள். சிவனைத் தவிர வேறு எதுவும் அறிவதில்லை. இப்படி கணவன் மனைவி பாவனையில், தந்தை மகன் சம்பந்தத்தில், குரு சிஷ்யனின் சம்பந்தத்தில், நோயாளி வைத்தியர் சம்பந்தத்தில், நண்பர் தோழி சம்பந்தத்தில் போன்ற சர்வ சம்பந்தத்தில் சிவனின் குணங்களையே மனதில் பாடுகிறார்கள். இந்த ஆனந்தத்தையே சிவானந்தம், பிரம்மானந்தம், மகானந்தம் என்ற பெயர்களில் வர்ணிக்கிறார்கள். இந்த ஆனந்தம் அதீந்திரிய சுகத்தால் கிடைக்கப்பெறுகிறது. இதுதான் சிவயோகம் எனப்படுகிறது. யோகம் என்றால் சிவனுடன் வைக்கும் சம்பந்தம், அதாவது ஆத்மா பரமாத்மாவுடன் வைக்கும் உண்மையான சம்பந்தமே யோகமாகும்.
அடியார்கள் தாய் தந்தை சர்வ சம்பந்தங்கள் சிவனுடன் வைக்கிறார்கள். தந்தையும் நீயே, தாயும் நீயே, சுற்றமும் நீயே, குடும்பமும் நீயே, உன்னை தவிர எனக்கு யாரும் இல்லை. கூடல் சங்கமநாதரே என்னை நீ பாலில் போடு, வேண்டுமானாலும் தண்ணீரில் போடு, அல்லது என்ன வேண்டுமானாலும் செய். எல்லா உலகிற்கும் தந்தை நீயே, சகல தேனி தேவதைகளின் தந்தை நீயே, ஜென்ம ஜென்மங்களாக நீங்களே எனது தந்தை என்று கூறுகின்றனர். எல்லா சிவனடியார்களும் சிவயோகிகளாகத்தான் இருக்கிறார்கள். சிவயோகம் இல்லை என்றால் சிவனடியார்கள் இல்லை. சிவயோகிகளே சிவனடியார்கள். தங்கள் இஷ்டப்படி தங்கள் உள் மனதில் இருந்து சிவயோகத்தில் இருக்கும் சிவனடியார்களின் சில கருத்துக்கள் இங்கு பார்ப்போம். நான் உன்னை நினைவு செய்கிறேன், என்ன உங்களுக்கு என்பதை தெரியாதா? என்னை தெரியாதா? நான் உங்களை மகிழ்ச்சி அடைய வைக்கிறேன், நீங்கள் என்னை பார்ப்பதில்லையா? நான் எப்படி வாழ்கிறேன், வாழ்ந்து கொண்டுள்ளேன். கூடல் சங்கம தெய்வமே, தாங்கள்தான் எனக்கு உயிர் நிலை. புத்தி எல்லாம் ஜபமும் தபமும் தினமும் எனக்கு முறையாகும். உபதேசமான உனது பெயரே எனக்கு மந்திரமாகும். சிவநாமமே எனக்கு நூல். கூடல் சங்கம தெய்வமே, உங்கள் பெயரே எனக்கு காமதேனு ஆகும். இப்படி கூறுகிறார்கள். விழிப்புணர்வு, கனவு, ஆழ்ந்த தூக்கம் ஆகியவற்றில் அடுத்தவரை நான் நினைத்தால் நான் எனது தலையை அர்ப்பணம் செய்து விடுவேன். பொய் பேசினால் தெய்வமே தலையை அர்ப்பணம் செய்து விடுவேன். கூடல் சங்கம தெய்வமே, உன்னை தவிர வேறு யாரேனும் நினைவு செய்தால் தலையை அர்ப்பணம் செய்து விடுவேன். அந்த நான், இந்த நான், நானே நாளை என்று கூறாதே. இன்றே உயர்ந்த நாள் சிவனடியார்களுக்கு, இன்றே உயர்ந்த நாள், ஒவ்வொரு அடியாருக்கும் இன்றே உயர்ந்த நாள். நான் கூடல் சங்கம தெய்வத்தை நிரந்தரமாக நினைவு செய்வதற்கு சதா சிவயோகியின் நிலை. அடுத்தவரை பற்றி சிந்தனை எதற்கு? நம்மை பற்றிய சிந்தனைகளை அதிகம் உள்ளன. கூடல் சங்கம தெய்வமே நம்மிடத்தில் மகிழ்ச்சி கொள்வாரா மாட்டாரா என்ற நினைவு என்னை ஆட்கொள்ளாதா என்றெல்லாம் அவர்கள் பாடுகிறார்கள்.
சகஜ சிவயோகி, சகஜ ராஜயோகி. ஐயோ ஐயோ என்னே எண்ணங்களின் வெளிப்பாடு ஓம் நமக சிவாய நமக என்ற மந்திரமாகும். நமது கூடல் சங்கம தெய்வத்தை நாமே நினைவு செய்வதே மந்திரமாகும். எனக்கு இதை தவிர வேறு எதுவும் தெரியாது என்றெல்லாம் சொல்கிறார்கள். உலகில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் விளக்கக்கூடிய மந்திரம் ஒன்றே ஒன்றுதான், அது ஓம் நம சிவாயா மந்திரம். பலர் இதனை 5 எழுத்து மந்திரம் எனவும் பலர் இதனை 6 எழுத்து மந்திரம் எனவும் சொல்கிறார்கள். 5 எழுத்து மந்திரத்தில் எழுத்து 5, 6 எழுத்து மந்திரத்தில் எழுத்து 6 இருப்பினும் ஜெபம், வழிபாடு, உபசாரணை அனைத்தும் சிவபரமாத்மாவுக்கு தான் செய்யப்படுகிறது. இது முக்கியமான கருத்து பாருங்கள். ஓ, நான் ஜோதி சுரூப ஆத்மா, சிவாய பரஞ்சோதி சிவபரமாத்மாவை நமக வணங்குகிறேன். நான் ஆத்ம ஜோதி பரஞ்சோதி பரமாத்மாவான உன்னை வணங்குகிறேன். இங்கு வணங்கக்கூடிய ஆத்மாவின் வணக்கத்தை ஏற்கக்கூடிய பரமாத்மா அதிபதியாக இருக்கிறார். அதிபதி என்றால் உலகத்தின் ஒரே தலைவன், எல்லோருக்கும் முதலாளி. ஈஸ்வரன் அழிவில்லாதவர், நிலையானவர், ஆரம்பம் அற்றவர், கர்ப்பத்தில் வராதவர், சரீரம் அற்றவர், கண்ணுக்கு புலன் ஆகாதவர், புலன்கள் அற்றவர், தானே தோன்றியவர், ஜோதிமயமானவர், பரஞ்சோதி பிறப்பு இறப்பிலிருந்து விடுபட்டவர். சிவன் என்றால் சதாசிவன், எப்போதும் மங்களகாரி, சதா கபங்களை செய்பவர், சதா நன்மை செய்பவர். இதுபோல தன்னை ஆத்மா என உணர்ந்து பரமாத்மாவை மனம் புத்தியால் அர்ப்பணமாகி நிரந்தரமாக அவரது நினைவில் இருப்பதே சிவயோகமாகும். நிரந்தரமாக நினைவு செய்பவரே சிவயோகி. ஓம் சாந்தி.